அமெரிக்காவின் அலபாமாவில் உள்ள டிகாட்டூர் மோர்கன் மருத்துவமனையில் கடல் ஆமைக்கு ct scan பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. கெம்ப்ஸ் ரிட்லி என்னும் கடல் ஆமை அமெரிக்காவின் அலபாமாவில் உள்ள டிகாட்டூர் மோர்கன் மருத்துவமனையில் ct scan செய்து மருத்துவமனையில் முதல் விலங்கு நோயாளியாக மாறியது. இந்த கடலாமை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஒரு மீனவரின் மீன்பிடி கொக்கியில் சிக்கியது. இதனால் ஆமையின் ஓட்டில் காயம் ஏற்பட்டு மிகவும் ஆழமான தொற்று நோய்க்கு உள்ளாகியது. இந்த ஆமையை கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் டிகாட்டூரில் உள்ள Cook Museum of Natural Science வைத்து பராமரிக்கப்பட்டு வந்தது. காயங்கள் காரணமாக அதை மீண்டும் கடலுக்கு அனுப்ப முடியாத சூழல் உள்ளதால் அருங்காட்சியக ஊழியர்கள் அதன் தற்போதைய மருத்துவ பிரச்சனைகள் காரணமாக அதற்கு வழக்கமாக சிகிச்சை அளிக்கும் கால்நடை மருத்துவர் மியாமி ஹெரால்டை சந்தித்த நிலையில் இந்த ஆமைக்கு ct scan பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்து மருத்துவமனை தரப்பில் டிகாட்டூர் மோர்கன் மருத்துவமனையில் ct scan பெற்ற முதல் விலங்கு என்ற வரலாறு படைத்தது.